பெரிய ஞானிகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம், ஞானிகள் செயற்கரிய செயல்களை செய்வார்கள். சாதாரண மனிதர்களால் அத்தகைய செயல்களை செய்ய முடியாது. அப்படி செயற்கரிய செயல்களை செய்யும் போது அவர்களின் வாழ்க்கை வரலாறாகிறது, புண்ணிய கதைகளாகிறது. அப்படிப்பட்ட வரலாற்றை இன்று பார்க்க போகிறோம். அது வியாச தீர்த்தர் என்று அழைக்கப்படும் வியாசராஜரின் வரலாறு. ஸ்ரீ வியாச தீர்த்தர் 1460ஆம் ஆண்டு தற்போதைய மைசூர் மாவட்டத்தில் உள்ள பன்னூரில் பிறந்தார். ஸ்ரீ மத்வ சித்தாந்தத்தின் முக்கிய தூண்களில் ஒருவர். இன்றைய மைசூருக்கு அருகில் உள்ள பன்னூரை ஆண்டு வந்தவர் வேங்கடகிரி நாயக். அவரின் அமைச்சர் ராமதேவர். கல்வி அறிவு பெற்றவர், உயர்ந்த சிந்தனையும் நிர்வாக திறனும் பெற்றவர். அவரின் மனைவி சீத்தம்மா என்கிற ஸ்ரீ லக்ஷ்மி தேவி. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை மட்டுமே இருந்தது. தங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று தவமிருந்தார்கள். ஒரு நாள் அவர்களின் கனவில் தோன்றினார் வேதவியாசர். ராமதேவரே, காவிரி கரைக்கு அருகில் ஒரு துறவி வருவார், அவரை சரணடையுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்தார் vyasar. ராமதேவர் கனவில் கண்டதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகையால் இருவரும் காவிரி கரைக்கு செல்லவில்லை. அதனால் துறவியையும் சந்திக்கவில்லை. ஒரு நாள் ராமதேவர் உடல்நலக்குறைவால் மயக்கமடைந்தார். அவர் இறந்துவிட்டதாக அனைவரும் நினைத்தார்கள். அழுது புலம்பினார் சீதம்மா. இறுதியில் ராமதேவரின் உடலோடு உடன்கட்டை ஏற தீர்மானித்தார். உடன்கட்டை ஏறுவதற்கு முன்பாக யாராவது ஒரு பெரியவரிடம் ஆசி வாங்க வேண்டும் என்பது வழக்கம். அப்போது அங்கு கர்நாடக மாநிலத்தின் பூர்வாதி மடத்தின் தலைவரான பிரம்மண்ய தீர்த்தர் என்ற மகான் விஜயம் செய்திருந்தார். அவர் நரசிம்மரின் வழிபாட்டாளர். அங்கிருந்தவர்கள் அவரிடம் ஆசி பெறுமாறு சீத்தம்மாவிடம் வலியுறுத்தினர். அதன்படி சீத்தம்மா அவரை வணங்கினார். அவர் தீர்க்க சுமங்கலி பவ, புத்திரபவதி பவ என்று ஆசிர்வாதம் செய்தார். சுற்றி இருந்தவர்கள் மகானின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். கணவன் இறந்து உடன்கட்டை ஏறுவதற்காக ஆசி பெற வந்த ஒருவருக்கு இப்படி வாழ்த்துவது எப்படி சரியாக இருக்கும்? அங்கிருந்தவர்கள் நடந்த விஷயத்தை மகானிடம் சொன்னார்கள். உடனே அவர் அங்கிருந்து புறப்பட்டு சீத்தம்மாவின் வீட்டுக்கு சென்றார். தன் கையில் இருந்த கமண்டலத்தில் இருந்த நீரை ராமதேவரின் மீது தெளித்தார். உடனே ராமதேவர் எழுந்து உட்கார்ந்தார். மகிழ்ந்து போன சீத்தம்மா தன் கணவரோடு மகானை வணங்கினார். அவர்களை ஆசிர்வதித்த பிரம்மண்ய தீர்த்தர், உங்களுக்கு பிறக்கப் போகும் முதல் குழந்தையை மடத்துக்கு தந்துவிடுங்கள், அதன் பிறகு உங்களுக்கு மற்றொரு குழந்தை பிறக்கும், அது உங்கள் வம்சத்தை வளர்க்கும் என்று ஆசிர்வதித்தார். மகான் சொன்னபடியே சீத்தம்மா கருவுற்றார். குழந்தை பிறக்கப் போகும் நாளை அறிந்த பிரம்மண்ய தீர்த்தர் மடத்திலிருந்து ஒரு தங்கத்தட்டை கொடுத்தனுப்பினார். பிறக்கப் போகும் குழந்தை பூமியில் படாமல் தங்கத்தட்டில் தாங்கி பிடிக்கும்படி அறிவுறுத்தினார். பிரபவ வருடம் வைகாசி மாதம் குழந்தை பிறந்தது.
ஏற்கனவே வாக்களித்தபடி குழந்தையை மடத்தில் ஒப்படைத்தார் ராமதேவர். மடத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை சாப்பிட்டு குழந்தை வளர்ந்தது. குழந்தைக்கு யதிராஜன் என்று பெயரிட்டார்கள். குழந்தை பிரம்மண்யரின் நேரடி பார்வையில் வளர்ந்தது. குழந்தைக்கு 5 வயதாகும் போது உபநயனம் செய்தார்கள். ஸ்ரீ யதிராஜரின் ஞானத்தாலும் அவர் செய்த சாதனைகளால் கவரப்பட்ட பிரம்மண்யர் அவருக்கு சந்நியாச தீட்சை கொடுக்க எண்ணினார். அதே நேரத்தில் ஸ்ரீ யதிராஜா தான் ஒரு துறவியாக மாற வேண்டும் என்று விரும்பினார். அதனால் ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தர் அவருக்கு சந்நியாசம் அளித்தார். ஸ்ரீ வியாச தீர்த்தர் என்று பெயரிட்டார். ஸ்ரீ வியாச தீர்த்தர் கல்வியில் சிறந்து விளங்க ஸ்ரீபாதராயர் என்ற குருவிடம் வேதம், சாஸ்திரம், தத்துவம் ஆகியவற்றை கற்றார். பின் தவ வாழ்வில் ஈடுபட்டார். ஸ்ரீ ராஜேந்திர தீர்த்தர், ஸ்ரீ ஜெயத்வாஜ தீர்த்தர், ஸ்ரீ புருஷோத்தம தீர்த்தர் மற்றும் ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தர் ஆகியோருக்கு பிறகு பூர்வாதி மட பரம்பரையில் 5வது பீடாதிபதியாக 1467இல் பொறுப்பேற்றார். வியாச தீர்த்தர் பல திருத்தலங்களுக்கு சென்று மத்வ மத சித்தாந்தத்தை நிலைநாட்டினார். வியாச தீர்த்தரின் புகழ் உலகமெங்கும் பரவியது. பொறாமை கொண்ட சிலர் மடத்தின் சமையல்காரனின் உதவியோடு வியாச தீர்த்தரின் உணவில் விஷம் கலந்தனர். எப்போதும் உணவை பகவானுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு சாப்பிடுவது தீர்த்தரின் வழக்கம். விஷ உணவையும் வழக்கம் போல நைவேத்தியத்திற்காக வைத்தார் வியாச தீர்த்தர். அதுவரை பொறுமையாக இருந்த சமையல்காரருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. வியாச தீர்த்தர் சாப்பிட அமர்ந்தபோது ஓடிச் சென்று அவரின் பாதங்களில் விழுந்தான் சமையல்காரன். தான் செய்த தவறை சொல்லி அழுதான். வியாச தீர்த்தர் சமையல்காரனின் வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. விஷ உணவை வழக்கம் போல சாப்பிட்டார். விஷம் அவரை எதுவும் செய்யவில்லை. அங்கிருந்தவர்கள் சமையல்காரனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். வியாச தீர்த்தர் அதை ஏற்கவில்லை. வழக்கம் போல தனது பணிகளை கவனிக்கத் தொடங்கினார். இந்த நிகழ்வு ஒரு துறவிக்கான முழு பக்குவமும் அவருக்கு வந்துவிட்டதை உணர்த்துகிறது. தனது குருவான பாதராஜரிடம் 12 ஆண்டுகள் வேதம் படித்திருந்தாலும் மேலும் சில காலம் வேத சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதற்காக மீண்டும் சென்று பயின்றார். ஒரு நாள் பாதராஜர் தான் செய்ய வேண்டிய பூஜையை வியாச தீர்த்தரை செய்ய சொன்னார். பூஜை பெட்டிகளில் இருந்த விக்கிரகங்களை ஒவ்வொன்றாக எடுத்து வைத்தார் வியாச தீர்த்தர். ஒரு பெட்டியை மட்டும் திறக்க முடியவில்லை. அது நாள் வரை அந்த பெட்டியை யாரும் திறந்ததில்லை. பெட்டி மூடிய நிலையிலேயே தினமும் பூஜைகள் நடக்கும் என்று அங்கிருந்தவர்கள் கூறினார்கள். வியாச தீர்த்தர் பெட்டியை திறக்க முயன்றார். பெட்டி உடனே திறந்து கொண்டது. உள்ளே ஒரு அழகான வேணுகோபாலரின் விக்கிரகம் இருந்தது. அதற்கு பூஜை செய்தார். வியாச தீர்த்தர் பாடும் பாடல் உடல் நலக்குறைவால் உள்ளே படுத்திருந்த ஸ்ரீபாதராஜரின் காதுகளில் விழுந்தது. நலிந்த உடலோடு எழுந்து வந்தார் பாதராஜர். வேணுகோபாலரின் விக்கிரகத்தை பார்த்த பாதராஜரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த விக்கிரகத்தை வியாச தீர்த்தருக்கு பரிசாக அளித்தார்.
அப்போது விஜயநகர மன்னன் பாதராஜரை தனது அரண்மனை ராஜகுருவாக இருக்க வேண்டும் என்று வேண்டினார். ஆனால் பாதராஜர் மறுத்துவிட்டார். தனக்கு பதிலாக வியாசதீர்த்தரை ராஜகுருவாக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி வியாசதீர்த்தரை ராஜகுருவாக நியமித்தார் கிருஷ்ணதேவராயர். ஒரு முறை கலிங்க போரில் வெற்றி பெற்ற அரசர் கிருஷ்ணதேவராயர் தலைநகர் திரும்பினார். வெற்றி களிப்பில் இருந்த கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவரின் ஜாதகத்தை கணித்த அரண்மனை ஜோதிடர்கள் அவருக்கு குகுயோக காலம் நெருங்கி கொண்டிருப்பதை கண்டறிந்தனர். அதாவது அவரது உயிருக்கு ஆபத்து நிகழும் காலம் என்று எச்சரித்தனர். கிருஷ்ணதேவராயர் வியாச தீர்த்தரிடம் சென்று நடந்ததை கூறினார். அவரின் பாதங்களில் சரணடைந்தார். இதை கேட்ட வியாசதீர்த்தர் அரசனை தேற்றினார். அசம்பாவிதம் நிகழும் என்று சொல்லப்பட்ட நாளில் தானே அரசனாக அமரப்போவதாகவும் வரும் ஆபத்து எதுவாக இருந்தாலும் அதை தான் ஏற்றுக்கொள்வதாக கூறினார் வியாசதீர்த்தர். குறிப்பிட்ட காலம் வந்தது. அப்போது கொழுந்துவிட்டு எரியும் தீப்பிழம்பு அரண்மனைக்குள் நுழைந்தது. அதன் மீது தனது காவி மேலாடையை வீசி எறிந்தார் வியாசதீர்த்தர். பெரிய சத்தத்துடன் அந்த ஆடை தீப்பிடித்து எரிந்து சாம்பலானது. உடனே வியாசதீர்த்தர் தான் பூஜித்து வந்த தெய்வ வடிவத்தை சிம்மாசனத்தில் வைத்தார். தானும் அமர்ந்தார். பெரிய ஆபத்து நீங்கியது. குகுயோகத்தின் கெடுபலன் வலுவிழந்தது. அதன் பின்னர் மீண்டும் கிருஷ்ணதேவராயரிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தார் வியாசதீர்த்தர். ஆட்சி பீடத்தில் சில நிமிடங்கள் அமர்ந்ததால் அவர் vyasarajar என்று அழைக்கப்பட்டார். ஒரு முறை திருவரங்கம் திருவானை கோயிலுக்கும் இடையே எல்லை பிரச்சனை எழுந்தது. யார் இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு கொடுப்பது? அபிப்பிராய பேதம் என்று வந்துவிட்டால் தீர்வு கொடுப்பது கடினம். இந்த தருணத்தில் மன்னர் சாளுவ நரசிம்மனுடன் அங்கு வந்தார் வியாசதீர்த்தர். அவர் இந்த பிரச்சனைக்கு ஒரு உபாயம் சொன்னார். திருவரங்கனின் கோவிலிலிருந்து ஒருவர் மூச்சு விடாமல் ஓடத் தொடங்க வேண்டும். அவர் எங்கு மூச்சு விடுகின்றாரோ அதுவே எல்லை, திருவரங்கத்திற்கும் திருவானை கோவிலுக்குமான எல்லை என்று சொன்னார் வியாசதீர்த்தர். சாளுவ மன்னன் இதை ஏற்றுக்கொண்டார். மற்றொரு பிரச்சனை எழுந்தது. யாரை ஓட வைப்பது என்பதில் கருத்து வேறுபாடு எழுந்தது. முடிவில் நானே ஓடுகிறேன் என்று சொன்னார் வியாசதீர்த்தர். அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். அரங்கநாதன் கோவிலிலிருந்து ஓடத் துவங்கினார். ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததும் நின்று மூச்சு விட்டார். அதுவே அரங்கனின் எல்லையாக தீர்மானிக்கப்பட்டது. அந்த இடத்தில் ஒரு அனுமன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார் வியாசதீர்த்தர். ஸ்ரீ மத்வ சித்தாந்தத்தை பற்றிய வளமான ஞானத்தை பொக்கிஷமாக தனது படைப்புகள் மூலம் வழங்கியிருக்கிறார் வியாசதீர்த்தர். அவர் அறிவார்ந்த படைப்புகளை மட்டுமல்ல, பல இசை வடிவிலான படைப்புகளையும் நமக்களித்திருக்கிறார். தானே பாட்டெழுதி தானே அதற்கு இசையமைத்து பாடுபவர்களை வாக்கேயக்காரர்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட துறவு நிலை வாக்கேயக்காரராக இருந்தவர் வியாசதீர்த்தர். துறவு வாக்கேயக்காரராக இருந்து பக்தியை வளர்த்தவர்களில் புகழ்பெற்ற 8 ஞானிகளில் வியாசதீர்த்தரும் ஒருவர். ஸ்ரீபாதராஜர், ஸ்ரீ வியாசராஜா, ஸ்ரீ வதி ராஜா, ஸ்ரீ புரந்தரதாசர், ஸ்ரீ கனகதாசர், ஸ்ரீ நிலையாதி, ஸ்ரீ விஜயதாசர், ஸ்ரீ கோபாலதாசர், ஸ்ரீ ஜெகநாததாசர் ஆகியோரே அந்த 8 ஞானிகள். இவர்களில் ஸ்ரீ புரந்தரதாசர் மற்றும் ஸ்ரீ கனகதாசர் ஆகியோர் ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தரின் சீடர்கள். பகவான் ஸ்ரீ ஹரியின் மீது அளவு கடந்த பக்தியும் அன்பும் கொண்டவர் வியாச தீர்த்தர். தனது அன்பை பாடல்களின் மூலம் வெளிப்படுத்தி பக்தியை பரப்பினார். ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தர் தென்னாடு முழுவதும் 732 கோயில்களை அனுமனுக்காக கட்டினார். பக்த பிரகலாதரின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தர் மதிப்புக்குரிய அறிஞர், ராஜகுரு, துறவி, சங்கீத ஞானி, ஸ்ரீ ஹரியின் பக்தர், சொல்லின் செல்வனாகிய அனுமனின் பக்தர். இவர் கன்னடத்தில் பல பாடல்களை இயற்றியுள்ளார். நியாயமிர்தம், தர்க்க தாண்டவம் ஆகியவை இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கன. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் மற்றும் ஸ்ரீ ஜெயதீர்த்தரின் படைப்புகளுக்கு விரிவான விளக்கங்களை எழுதியுள்ளார். கிருஷ்ணா நீ பாரோ என்ற கன்னட மொழி கர்நாடக சங்கீத பாடல் யமுனா கல்யாணி ராகத்தில் பாடப்பட்ட இந்த பாடல் இன்றும் கேட்போரை கட்டி போடுகிறது. இவரது காலத்திற்கு பிறகு பூர்வாடி மடம் மிகவும் பிரபலமாக வியாசராஜ மடம் என்று அழைக்கப்பட்டது. ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தர் அவர்கள் தனது பணியின் பொக்கிஷத்தை மட்டும் விட்டு செல்லவில்லை. அவர் ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தர் போன்ற புகழ்பெற்ற துறவிகளையும் ஸ்ரீ புரந்தரதாசர், ஸ்ரீ கனகதாசர் மற்றும் ஸ்ரீ ஹரிதாசர் போன்ற சிறந்த துறவியாகவும் வாக்கியக்காரர்களையும் அவர்களின் மூலம் உயர்ந்த சங்கீதத்தையும் நமக்கு அளித்துள்ளார். உயர்ந்த சங்கீதத்தாலும் தனது ஞானத்தாலும் அறிவாற்றலாலும் நம்மிடையே பக்தியை விதைத்த ஸ்ரீ வியாச தீர்த்தர் மார்ச் மாதம் 8ஆம் நாள் 1539ஆம் ஆண்டு தனது திருவுடலை துறந்து மீண்டும் சொர்க்கவாச ஸ்தலத்தை சென்றடைந்தார். அவரே மீண்டும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியாக அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ வியாச தீர்த்தரின் பிருந்தாவனம் ஹம்பிக்கு மிக அருகில் துங்கபத்ரா நதியில் உள்ள நவபிருந்தாவனத்தில் உள்ளது. தலைமுறை தலைமுறையாக லட்சக்கணக்கானவர்களின் இதயத்தை தொட்ட இனிமையான படைப்பை கொடுத்த வியாச தீர்த்தரை இந்த நாளில் வணங்குவோம். இந்து மத புராணங்களே நமக்கு தர்மங்களையும் வேத கருத்துக்களையும் போதிக்கின்றனர். கதை வடிவிலான இந்த வேதங்களே நம்மை வழிநடத்துகின்றன. புராணங்கள் காட்டிய வழிகளில் நாம் பயணிப்போம். நம் சந்ததிகளையும் அதே வழியில் கைப்பிடித்து அழைத்து செல்வோம்.